பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். சாரி, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. Thanks for your patience. தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும் நம்ம நினைக்கிறேன். பயமறியா பிரம்மை, மகாராஜா, இந்தியன் டூ. ஸோ இப்போது இந்த மந்த்லேயே ஃபோர்த் மூவின்னு நினைக்கிறேன் அரசி. வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக ராஜராஜன் சாருக்கு தான் நன்றி சொல்லணும் இந்த படத்துக்கு வர்றதுக்கு. ஏன்னா முதல் முதலாக சினிமாவில் சர்வைவல்னு ஒரு விஷயம் வரும்போது நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக தான் இங்கே இருந்தேன். ஸோ அந்த டைமில் டப்பிங்க்கு எனக்கு பேருதவியாக சர்வைவல் ஆனதுக்கு காரணமே அண்ணனை தான் சொல்லணும். ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப நன்றி. அவருடைய எல்லா ப்ராஜெக்ட்லையும் இருப்பேன். ஆல்மோஸ்ட் அவருடைய டப்பிங் படங்களாக இருந்தாலும் சரி, இப்போ எடுத்திருக்கிற இந்த படங்களாக இருந்தாலும் சரி. சின்ன ஒரு வருத்தத்தோட இந்த விஷயம் என்னன்னா, இந்த படத்தை இயக்குனர், அரசியோட இயக்குனர் சூரியகிரண் அவர் நம்ம கூட இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஸோ அதுக்கு மேலே இங்கே வந்து உறுதுணையாக இருக்கிற எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பெண் பொருள் கொடுக்குற எல்லாருமே, தானமாக கொடுக்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்ம வள்ளல்னு சொல்லுவோம். ஆனால் இறைவனுக்கு நிகராக நம்ம யாரை பார்ப்போம்னா, எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் அப்படின்வாங்க. அந்த விதத்தில் இறைவனாக அங்கே வந்திருக்கிற ஒரு வேந்தர் ஐயாவை நான் வரவேற்கிறேன். பாதி நேரம் தமிழுக்கும் மீதி நேரம் தமிழுக்கும் அப்படின்னு வாழ்ற ஒரு வாழ்க்கைன்றது கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். அந்த வாழ்க்கைன்றது ஒரு சாதாரண வாழ்க்கை இல்லை, ஒரு தியாகமான ஒரு வாழ்க்கை. ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு எல்லாம் வந்துருச்சு, ரிட்டையர் லைஃப்ல அனுபவிக்கலாம் அப்படின்னு இல்லாமல் இன்னும் ஒரு போராளியை வாழ்ந்துகிட்டு இருக்க வேந்தர் ஐயாவை நான் வணங்குறேன். இந்த படத்துக்கும் உறுதுணையாக இருக்கிறத நான் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஐயா வணக்கம் ஐயா. அப்புறம் செல்வா சாரு, செல்வா சார் இப்போ நம்ம சொன்னோம்னு வச்சுங்க, என்னப்பா நான் ரொம்ப வயசானவனா நான் ட்ரீட் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லிடுவார் அவரு. ஏன்னா துள்ளாத மனம் துள்ளிலிருந்து நம்ம பார்த்து உயர்ந்த ஒரு கேமராமேன். ஸோ அரசியல் விழாவுக்கு வந்திருக்க ரொம்ப நன்றி. அப்புறம் என்னை தூரத்துலேருந்து எப்பவுமே கண்காணித்து என்னை மோட்டிவேட் பண்ணுற என்னுடைய அண்ணன் குருநாதர்னு சொல்லலாம், சுப்பிரமணிய சிவன், thank you நான் வந்ததுக்கு. ஓகே. அப்புறம் இன்னைக்கு தான் ஒரு ஒருத்தருடைய அறிமுகம் கிடைச்சது, நம்ம சுபாஷ் அண்ணன். ரொம்ப நன்றி எனக்கு உங்களை அறிமுகம் கிடைச்சது. அப்புறம் அந்த திமிருக்கு பிடிச்சவன், திமிருக்கே பிடிச்சவன் நம்ம அருண் பாரதி சாரை thank you ma'am, thank you வந்ததுக்கு. அப்புறம் அக்கா வரலட்சுமி அக்கா, ஆவடி வரலட்சுமி அக்கா, அவங்க ஒரு கவிஞர், தயாரிப்பாளர். இது எல்லா பன்முக தன்மையும் கொண்ட ஒரு விஷயம் இதில் இருக்கு. ஸோ அரசியல நான் கடைசியாக தான் வந்தேன். நான் ஆஃப்டர் சூரிய கிரண் சாருக்கு அப்புறம் டிமேஷ்க்கு அப்புறம் தான் நான் இது உள்ள வந்தேன். நான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டு ராஜராஜன் அண்ணன் என்னை சேர்த்திருக்காரு. ஸோ அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கிறோம். Thank you. வந்த வந்து வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். நீங்கள் தான் இந்த படத்தை பூஸ்டப் பண்ணி நீங்கள் மேலும் இந்த வெற்றி இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றணுன்றது.
அரசி படம். இந்த படம் வந்து ஒரு கல்வி எவ்வளோ சிறந்தது, கல்வி எப்படி சிறப்பாக இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும், கல்வி என்பது மானிடத்தினுடைய உரிமை.
கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனும் படித்தால்தான் அவன் சமூகத்தை முன்னேற்ற முடியும். அடுத்தது அவனுக்கு வரை அவனுக்கு பிறகு வருகின்ற தலைமுறையை அவன் சிறக்க வைக்க முடியும்ன்றதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய பெருமை. குறிப்பா வந்து கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னுவாங்க. இந்த திருக்குறள்ல பாத்தீங்கன்னா எதுக்கும் கால் இருக்காது, துணை கால் இல்லாத ஒரு திருக்குறள் இது. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னா, ஒருத்தனை கல்வியை தப்பு இல்லாம படிச்சுட்டான்னா அவனுக்கு துணையே தேவை கிடையாதுன்றது இந்த திருக்குறளுடைய இது. அதனாலதான் இந்த திருக்குறள்ல துணைக்காலே இல்லாத திருவள்ளுவர். என்ன ஒரு கண்டென்ட் பாருங்க அதுல. அப்ப இந்த மாதிரியான சிறந்த விஷயங்களை நம்ம வந்து மூணாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு வலியுறுத்தி இருக்கு நம்மளுடைய தமிழ் சமூகம். குறிப்பாக வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த தமிழ் சமூகம் வந்து மிக பெரிய சாதாரண மக்களும் கல்வியில மிக பெருசா இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் படித்த வரைக்கும் இங்க வந்து விஜயநகர பேரரசு வந்த பிறகுதான் கல்வி கொஞ்சம் தேக்கம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் தெலுங்கானதால தமிழர்கள் வந்து தமிழ் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உண்டாக்காம போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வள்ளலார் வந்து திருக்குறளை அதாவது திருக்குறள்ல சொல்லி தந்திருக்கார் திருவள்ளுவர், அதாவது வள்ளலார் திருக்குறளை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் திருவள்ளுவர் திருக்குறளை வந்து எவ்வளவு அவ்வளவு பெருசா யாரு பேசுறாங்கன்னு தெரியல. அவ்வளவு மாபெரும் ஒரு சிறந்த நூல், சிறந்த இலக்கியம் உள்ள நூல். மொழி என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப மாடு வந்து பேசும், அம்மான்னு கத்தும், ஆனா அடுத்த வார்த்தை அதுக்கு தெரியாது. அதனாலதான் அதுக்கு வந்து மொழி கிடையாது. இப்ப நமக்கு ஒரு மொழி என்பது அடுத்தடுத்த வார்த்தைகள் இருக்கும், அதுதான் மொழி. அதனால அப்படி ஒரு இலக்கியத்தோட சேர்ந்த ஒரு செம்மொழி நம்ம கிட்ட இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க கூகுள்ல போனீங்கன்னா இந்த வேர்ல்டு வேர்ல்டஸ்ட் வேர்ல்டஸ்ட் லாங்குவேஜ்னு அடிச்சாலே வந்துடும். அந்த மாதிரியான மாபெரும் சிறந்த மொழிக்கு நம்ம சொந்தக்காரர்கள். அதனால இந்த படம் வந்து ஒரு கல்வியினுடைய சிறப்பை பேசுது, அடுத்து நீதித்துறையினுடைய சிறப்பை பேசுது. ஒரு போராடி என்னன்னா ஒரு சாதாரண கடை மனிதனுக்கும் நீதி வந்து சேரணும் அப்படின்றதான் இந்த வரலட்சுமி கேரக்டர் சொல்லுது. அதுல நான் ஒரு சீனியர் அட்வொகேட்டா பண்ணியிருக்கேன். இந்த படத்தை தயாரித்த, அதாவது வரலட்சுமி அம்மா தயாரிச்சிருக்காங்க, நடிச்சதும் வரலட்சுமி அன்பு சகோதரி. அடுத்தது வந்து இயக்கியிருக்காங்க என்னுடைய நண்பர் ஒரு கிரண், சூரிய கிரண். ஆனா இடையில வந்து அவர் கொஞ்சம் உடல் நிலை சரியில்லாதால தவறுனால அந்த பொறுப்பை வந்து சிறப்பா வந்து தயாரிச்சும் இயக்கியும் அதை முடிச்சு தந்தாரு. அதோட இல்லாம அந்த பேரை பாருங்க, கரெக்டா அவர் பேரை முன்னாடியும் பயன்படுத்தியிருக்காரு. அது மிகச்சிறந்த ஒரு கலைஞனுக்கான பண்பு, மாண்பு. அந்த இதை சிரிப்பை போலவே மனசு உள்ள இவர் இயக்கிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த படத்துக்கு வந்திருந்த, இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்க அனைவருக்கும் மீண்டும் நன்றி. இதுல நம்ம வினோத் வந்து மிகப்பெரிய கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. மிக அதாவது வருங்கால சினிமாவினுடைய மிகச்சிறந்த ஒரு கலைஞனாக ஜொலிக்க போற வினோத்துக்கு வாழ்த்துக்கள். துள்ளாத மனம் துள்ள ஆல் சாங்ஸ் ஹிட்டு. நாங்கெல்லாம் தஞ்சாவூர்ல இருக்கும்போது துள்ளாத மனம் துள்ளுறத வந்து கண்டினியூஸா மூணு தடவை பார்த்ததுல துள்ளாத மனம் துள்ளமும் முத முதல் மரியாதை அண்டு புதுவசனம் இதெல்லாம் கண்டினியூஸா பார்த்தா மூணு மூணு தடவை பார்த்துருவோம் அப்படியே கண்டினியூஸா. அதுல துள்ளாதவனம் துள்ள ஒண்ணு அந்த படத்தினுடைய. அடுத்தது விஜய்க்கு ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரரு. கல்விக்கு வந்து விஜய் இன்னைக்கு வந்து விருதெல்லாம் தராரு. ஏன்னா ஒரு அரசியலுக்கு வர்றவங்க கல்வியை வந்து மேம்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஐயாவுக்கு வந்து இப்ப ஐயா அடுத்தது வந்து ஐயா விஜய்க்கு என்ன சொல்லுவாருன்னு பதில் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிகச்சிறந்த அரசியல்ல இருந்து மிகச்சிறந்த கல்வி நிறுவனத்தை உண்டாக்கியவர். ஐயாவுக்கு மீண்டும் நன்றி. ஐயா வந்து மிகப்பெரிய அவங்க தந்தையினுடைய பேரை நீங்க பத்திரிகையாளர் அனைவரும் அவங்க தந்தையை தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமானவர் பாரதி. ஆஹ் பாரதி மிகச்சிறந்த, அதாவது விஜய் ஆண்டனி படத்துக்கு எல்லாம் ஓப்பனிங் சாங் அடிப்பாரு அவரு. அடுத்தது இப்ப ரஜினி படம், விஜய் படம் எல்லாத்துக்கும் அவர் எழுதணும். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல இவங்க கூட எல்லாம் சேர்ந்து பணிபுரிந்ததுக்கு ரொம்ப நன்றி. இவன் வந்து ரொம்ப கம்மியா பேசணும்னா சத்யா கொஞ்சம் ஜாஸ்தி பேசிட்டோம். பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட நன்றி மீண்டும் தெரிவிச்சு உட்கார்றேன். நன்றி.
நன்றி சார். இயல்பா வந்து பட விழாக்கள்ல வந்து பேசுற பல விஷயங்கள்.